வரமா சாபமா நீ எனக்கு அத்தியாயம் 13. ஐடியா. அவங்கிட்ட ஃபோனை வாங்கி யூடியூப்பில் பார்த்து கட்ட வேண்டிதான். சுப்படி தாமரை, இதுதான் கரெக்டான ஐடியா. துருவா, ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன். என்ன ஆச்சுமா? உன்னோட ஃபோன் கொஞ்சம் தரீங்களா? குளிக்க தானே போகிற, ஒரு கால் பண்ணிட்டு தரேனே, கொஞ்சம் பர்சனலாக பேசணும். இதாம்மா. நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க. சரி, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். ஃபோனை கேட்ட உடனே கொடுத்துட்டான். பரவாயில்லையே துருவன் சக்கரவர்த்தி என்று மனதுக்குள் நினைத்தவளோ தன் இதழோரம் ஒரு சிறு புன்னகை விரிந்ததை கவனிக்கவில்லை அவள். அன்றே கவனித்திருந்தால் நடக்கப் போகும் விளைவுகளில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். வேக வேகமாக குளித்து விட்டு வந்த அவளோ வெளியே யாராவது இருக்காங்களா என்று பார்த்துவிட்டு வெளியே வந்தவள், யாரும் இல்லை, சரி எங்கேயே ஃபோனை பார்த்து கட்ட வேண்டிதான். ஃபோனை எடுத்தவள் யூடியூபுக்கு உள்ளே சென்றவள் புடவையை எப்படி கட்ட வேண்டும் என்று பார்க்க சென்றவளோ, ஐயோ ராதாகிருஷ்ணன் நாடகத்தை மறந்துட்டோமே, சரி நம்ம பார்க்கலாம். அதை மெய் மறந்து பார்த்து கொண்டிருந்தவள் நம் எந்த வேலை செய்ய வந்தோம் என்பதை மறந்து அதில் மூழ்கி கொண்டிருந்தாள் அவள். என்னாச்சு இவளுக்கு? 1 hour ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சரி பார்க்கலாம், எல்லாம் முடிச்சிருப்பா. மெதுவாக கதவை திறந்த துருவனும் உள்ளே கண்ட காட்சியில் உறைந்தே போயிருந்தான் அவன். தன்னுடைய செல்ல மணவாட்டி ஃபோனில் மூழ்கி கொண்டிருப்பதை கண்டவள், என்ன ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கா? அந்த ஃபோனை பார்த்தவன் திடீரென்று அவளை பார்க்க, அச்சோ இவ புடவை கட்டாம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கா? அதுவும் வெறும் பாவாடை ஜாக்கெட்டோட போட்டுக்கிட்டு ஒரு பக்கமாக ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கா, இன்னொரு பக்கமாக புடவை அக்கடான்னு இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? தெரியாமல் உள்ளே வந்துட்டோமே, வேற வழி இல்லை. தாமரை தாமரை, யார் என்ன கூப்பிட்றது? நீயா? நீ எப்படி இங்கே வந்த என்று தன்னிலை மறந்து கத்த ஆரம்பித்தவள் தன்னவளின் நிலையை மேலிருந்து கீழ் வரை பார்த்தவன் என்ன பார்க்குறான்? ஒரு நிமிடம் கீழே குனிந்து பார்த்தவள், ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? தன் கைகள் கொண்டு மறைத்தவள், ப்ளீஸ் ப்ளீஸ் புடவை கூட கட்டலை, வெளியே போங்க. அந்த புடவையை எடுத்தவன் தன்னவள் மேல் போட்டுவிட்டு, சரி நீ கட்டு, ஃபோன் என்னோட ஃபோன், உன்னோட ஃபோன் இதாங்க. ஒரு நிமிடம் அவளை பார்த்த துருவனோ வெளியே சென்றுவிட வேகமாக கதவை லாக் பண்ணிய தாமரையும் இப்போ என்ன பண்ணுறது? சிறிது நேரம் அப்படியே உட்கார்ந்திருந்தா. வெளியே சென்ற துருவன், இப்போ என்ன பண்ணுறது? ரூம் சர்வீஸ் அவங்க கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாமா? சிஸ்டர். என்ன சார், ஏதாவது ஹெல்ப் வேணுமா? ஆமாம் சிஸ்டர். சொல்லுங்கள் சார். என்னோடய ஒய்ஃப் புடவை கட்டி விடணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? எந்த ரூம்? 105. Okay sir.
ரூம் கதவு தட்டப்பட, இன்னும் கட்டலை, வந்து கேட்டால் என்ன பண்ணுறது? சரி, உண்மையை சொல்லிட வேண்டிதான் என்று தன் கதவை திறந்த தாமரையும், யார் நீங்கள் சிஸ்டர்? துருவன் சார். உங்கள் ஹஸ்பண்ட் தானே மேடம்? ம். உள்ளே வரலாமா? ம். உங்களுக்கு புடவை கட்டி விடணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க, அதான் வந்திருக்கேன். ம். புடவை கட்டி விட்ட அவளோ, ரொம்ப thanks. எனக்கு சொல்லாதீங்க. என்னது? உங்கள் ஹஸ்பண்டுக்கு சொல்லுங்க. ம். உங்கள் ஹஸ்பண்ட் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப thanks sister. It's okay. ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. மென்மையாக சிரித்தவள், உங்கள் ஹஸ்பண்ட் தான் கொடுத்து வச்சவர் தான். அதை கேட்ட அவள் அமைதியாக இருக்க, மேடம் நான் போயிட்டு வரேன். ம். கட்டி விட்டுட்டீங்களா சிஸ்டர்? ம் சார். இதாங்க வச்சுக்கோங்க. எதுக்கு சார் இதெல்லாம்? வேண்டாம். பரவாயில்ல சிஸ்டர், பரவாயில்ல சிஸ்டர், ஒரு அண்ணனா கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. அண்ணன்னு சொல்லிட்டு எப்படி வாங்குறது? ம். சிஸ்டர், இந்த அண்ணன் கொடுத்தா வாங்க மாட்டீங்களா? ஓகே அண்ணா, கொடுங்க. உள்ளே சென்ற துருவனும் தன்னவளின் அழகை கண்டு உறைந்தே போனான் அவன். அவள் அழகை சொல்ல வார்த்தை இல்லை. பிரம்மன் இவளை படைக்கும்போது நல்ல மூடா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். மனுஷனை கொல்றாளே. ஏதாவது சொன்னியா? இல்லையே, ஏதோ கேட்ட மாதிரி இருக்கு. கண்டுபிடிக்கிறோம். துருவா, ரொம்ப thanks. இது எதுக்கு? எல்லாத்துக்கும். என்னது? ஓ, ஐ மீன் புடவைக்கு. புடவை வாங்கி கொடுத்ததை சொல்கிறியா? ம், இல்லை. அப்போ என்னது? எனக்கு அச்சோ, என்னதுமா? எனக்கு புடவை கட்ட தெரியாது. அதை உன்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, நீ என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்ட, ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட எப்படி சொல்லுவ? அப்படிதானே? நான் உனக்கு புருஷனா சொல்லு தாமரை, சொல்லு. அவன் வருவதைக் கண்ட தாமரையோ பின்னே போக, ஒன்றும் பண்ண மாட்டேன். அவள் அருகே வந்தவனோ அவளை தொடாத வண்ணம் அவள் மார்பில் ஊஞ்சலாடும் தாலியை எடுத்து, இது உன் கழுத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கே, இந்த தாலியை கட்டும்போது மனசே இல்லாமல் கட்டினேன். உன்கிட்ட போய் சொல்லலை. ஆனால் என் மனசு முழுக்க இப்போ நீ தாண்டி இருக்க. அது எப்போ உனக்கு புரிய போதோ அப்போ தான் என்கிட்ட உரிமையாக நீ கேட்க முடியும். எனக்கு தெரியுது. அது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் நான் உனக்கு என்ன தேவையோ அதை நான் தாண்டி செய்வேன், உனக்கு பிடிக்கலனாலும். அவன் பேசியதில் கண்கள் கலங்கி நின்றவளோ அதை பார்த்தவன் கண்களை துடைத்துவிட்டு அவளை இழுத்து அணைத்து கொண்டான் அவன். என்ன பண்ற விடு, எதுவும் பேசாதடி. காற்று புகாத ஒரு அணைப்பு. சிறிது நேரம் கழித்து அவளை விடுவித்தவனோ, கிளம்பு, சீக்கிரம் போகலாம். இப்போ போனாதான் ஹாஸ்டல் போகும் கரெக்டாக இருக்கும். சரி. துருவா துருவா. என்னடி? சொல்லுமா. போகும்போது லைலா வீட்டுக்கு போகணும். சரி, ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடலாமா? என்ன வாங்கலாம்? ஸ்வீட், அப்புறம் பூ வாங்கிக்கோ, அப்புறம் சாக்லேட் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். ம். பூக்கடைக்கு சென்றவனோ, எவ்வளோ வாங்கணும்? 1 2 முழம் போதுமா? சரி, உனக்கு எத்தனை வேணும்? 3 இல்லை நீ அவங்களுக்கு மட்டும் வாங்கிக்கோ. இப்போ நம்ம போகிறது ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு, அதுவும் புருஷன் பொண்டாட்டியே போகிறோம். நீ அவங்களுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு உனக்கு வாங்காமல் இருந்தால் தப்பாக நினைப்பாங்கம்மா. தயவு செஞ்சு இதை வாங்கிக்கோ, அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக வச்சு வாங்கிக்கோ. ஸ்வீட் கடையில் நின்ற அவனும், இதில் எல்லா ஸ்வீட்டும் கலந்த மாதிரி போடுங்க, இந்த ரசகுல்லாவை பேக் பண்ணிடுங்க. சரி போகலாமா? எல்லாம் கொடுத்தாச்சா? Okay sir. பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம், இங்கே தான். உள்ளே சென்ற இருவரும் ஓடி வந்து அணைத்து கொண்டாள் லைலா. லைலா குட்டி, அக்கா வாங்க, உள்ளே வாங்க, என்னை பார்க்க வராமல் போயிடுவீங்களோன்னு நினச்சேன். அப்படியா லைலா, அது எப்படி அக்கா போவேன்? வாங்க வாங்க ரெண்டு பேரும், நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க, காஃபி எடுத்துகிட்டு வரேன். அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம். அண்ணன் இங்கே? ஏதோ இங்கே இருக்காங்க. அதை பார்த்தவள் உறைந்தாள். காத்திருங்கள், அடுத்த பதிவில் தொடரும்.